Hallelujah, praise the Lord. இந்த வேளையிலே என்ன காரியத்தை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் யோசித்து கொண்டிருந்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கமாலியேல் கமாலியேல் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை குறித்ததான சில தகவல்களை வேதாகமத்திலிருந்து என்னுடைய சிந்தனைக்கு கொண்டு வந்தார். கமாலியேல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்க கூடும் என்று நான் கருதுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய டீச்சர் தான் கமாலியேல். பவுலே சொல்லுவாரு, நான் யாரு தெரியுமா? கமாலியேல் அப்படிங்கிற டீச்சருக்கு கீழே உட்கார்ந்து மோசேனுடைய நியாய பிரமாணங்களை எல்லாம் கற்று தேறினவன், தீர்க்க தரிசன ஆகமங்களை எல்லாம் கற்று தேறினவன். யாரு தெரியுமா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க மோசேனுடைய நியாய பிரமாணத்தில் இருக்கிற சரத்துக்கள் எல்லாம் அப்படின்னா இந்த கமாலியேல் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு தன்னுடைய டீச்சரை குறித்ததான ஒரு காரியத்தை பவுலே வாயை திறந்து சொல்லுகிறார் பாருங்க. மாத்திரமல்ல, இந்த கமாலியேல் எப்படி அந்த ஸ்பெசிபிக் குணாதிசயம் உடையவராக காணப்பட்டாரோ அதே ஸ்பெசிபிக்கான குணாதிசயம் உடையவராக இவருடைய மாணவரான பவுலும் காணப்பட்டார் அப்படிங்கிறத இன்னொரு வேத பகுதியிலிருந்து ஆவியானவர் எனக்கு காண்பித்தார். அவ யோசிச்சு பார்த்தேன், ஐயோ, மோசேயுடைய நியாயப்பிரமாண காரியங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்ததெல்லாம் தாண்டி எவ்வளோ அருமையான ஒரு கேரக்டருடைய ஒரு மனிதனாக, ஒரு மனுஷனாக கமாலியேல் காணப்பட்டிருக்கிறாரு. இவரை பார்த்து பவுல் அந்த கேரக்டருக்கு ஈடாக சில காரியங்களை இவரும் கற்றுக்கொண்டிருக்கிறாரு அப்படின்னு யோசிக்கும் பொழுது ரொம்ப பிரமிப்பை எனக்குள்ள உண்டாக்கிற்று. அப்போ இந்த காரியத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொண்டா நல்லா இருக்குமே யோசித்து அதை தான் இந்த வேளையிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஐந்தாம் அதிகாரத்துக்கு நீங்க போகணும். அங்க ஒரு டிஸ்பியூட் ஏற்படுகிறது. ஒரு டிஸ்பியூட், என்ன டிஸ்பியூட் அப்படின்னா, அப்போஸ்தலர்களை எல்லாம் பிடித்து சிறைச்சாலையில போடுறாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து அந்த எருசலேம் நகரத்தில் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க அப்போஸ்தலர்கள். பேதுரு போன்ற அப்போஸ்தலர்கள்லாம் பயங்கரமா வைராக்கியமா அந்த எருசலேம் பட்டணத்தில் இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த எருசலேம் முழுவதும் இவர்களுடைய பிரசங்கத்தினாலே அந்த பட்டணம் முழுவதும் அந்த பிரசங்கம் பிரசங்கத்தினாலே நிறைந்தது அப்படிங்கிற மாதிரி அந்த வேத பகுதியில் நீங்க பார்க்கலாம் பாருங்க. பயங்கரமா பிரசங்கம் பண்றாங்க. அந்த பிரதான ஆசாரியர்லாம் விட்டுருவாங்களா? ஏன்னா அது ஒரு மாற்று சிந்தனையை ஜனங்களுக்குள் விதைக்கிறார்களே அப்படிங்கிற மாதிரி கடுப்பாயிட்டாங்க பிரதான ஆசாரியர்களாம். அதனால தான் அப்போஸ்தலர்களை கொண்டு வந்து சிறைச்சாலையில போடுறாங்க பாருங்க. அப்போ தேவதூதன் வராரு, சிறைச்சாலையிலிருந்து அப்போஸ்தலர்கள் எல்லாம் அப்படியே விடுவித்து வெளியில கொண்டு வந்துட்டாரு. தேவதூதன் கதவு பூட்டி இருக்குது, சிறைச்சாலையின் கதவு. ஆனா ஆல் எஸ்கேப். தேவதூதன் பண்ற வேலை பயங்கரமான வேலையை பார்த்திருக்காரு தேவதூதன். ஓகே, திடீர்னு காலையில எழுந்துச்சு இவங்க போய் பார்க்கறாங்க, சிறைச்சாலையுடைய கதவு பூட்டி இருக்குது, ஆளை காணோம், பதறி போட்டாங்க. அப்புறம் அங்கிருந்து இன்னொரு ஆள் ஓடி வந்து சொல்லுது, சார் சிறைச்சாலையில போட்டிருந்தீங்க, அவங்க அங்க ஆலயத்துல தேவாலயத்துல உட்காந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்கய்யா. தேவாலயத்துல நீங்க எந்த யாரை குறித்து பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அவரை குறித்தே பேசி கொண்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவலை கொண்டு வரோம் ஒரு ஆளு. பயங்கரமா டென்ஷன் ஆயிடுச்சு. ரைட், இந்த சூழல்ல ஒரு கூட்டம் எழும்புது அந்த அப்போஸ்தலருக்கு விரோதமா. அதை எப்படி இவங்க இப்படி பண்ணலாம், இவர்களை இப்படியே சும்மா விடக்கூடாது. அதை எப்படி எத்தனை முறை வார்னிங் கொடுத்துட்டே இருக்கிறோம், இயேசுவை குறித்து பிரசங்கிக்காத பிரசங்கிக்காதன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் பிரசங்கம் பண்ணி கொண்டே இருக்கிறாங்களே. கொஞ்சம் விட்டா இந்த எருசலேம் நகரம் முழுவதையும் தங்களுடைய போதகத்தினால நிறைச்சிருவாங்களா இருக்குது, சும்மா விடக்கூடாது, கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி மூர்க்கமான யோசனையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த யூதர்கள் பிரதான ஆசாரியனோடு சேர்ந்து. இதெல்லாம் அந்த ஆலோசனை சங்கத்துல நடந்து கொண்டிருக்குது. அப்போஸ்தலர்களை முன்னால நிறுத்திட்டு இந்த ஆர்குமெண்ட்லாம் போயிட்டு இருக்குது பாருங்க. இந்த சூழல்ல அந்த ஆலோசனை சங்கத்துல ஒன்னாவது மெம்பரா இந்த கமாலியேல் அப்படிங்கிற நபர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு. ஓகே, இதான் பேக்ரவுண்ட் சீனு. அவருடைய பாக்குறாரு, இந்த ஆர்குமெண்ட்லாம் பாக்குறாரு. கொஞ்சம் விட்டா படுபாவி பசங்க இந்த அப்போஸ்தலரை கொலை பண்ணிடுவாங்களா இருக்குது அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அவருக்கு தெரியும் அவங்களுடைய மைண்ட் செட்டு. அதனால இந்த அப்போஸ்தலர்கள்லாம் கொஞ்சம் வெளியில போக சொல்லுங்கப்பா அப்படின்னு வெளியில போக வச்சுட்டு இவர் ஒரு ஆலோசனையை சொல்றாரு பாருங்க. ஐயோ, பியூட்டிஃபுல்லான ஆலோசனை. அதுதான் நம்முடைய ஃபோக்கஸ் பாயிண்டே இங்க. அந்த ஆலோசனையை பார்த்தீங்கன்னா இந்த கமாலியேல் எவ்வளோ ஒரு விஸ்தாரமான உள்ளமுடையவனாக காணப்படுகிறான் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம் பாருங்க. பவுலினுடைய டீச்சர் அப்படின்னு சொன்னா உண்மையான அருமையான டீச்சராக தான் இவர் இருந்திருக்க முடியும் பாருங்க. அந்த கேரக்டரை காண்பித்து கொடுக்கிறது. அருமையான ஒரு ஆலோசனை சொல்றாரு. இந்த ஆலோசனை மட்டும் அன்னைக்கு கமாலியேல் அந்த ஆலோசனை சங்கத்துல சொல்லாம இருந்திருப்பார் என்று சொன்னால் இந்த அப்போஸ்தலர்களை போட்டு தள்ளி இருப்பாங்க அந்த ஆட்கள். எவ்வளவு அழகா கர்த்தர் அந்த இடத்துல அந்த கமாலியேல் மூலமாக அந்த யோசனையை தடைபடுகிறார் பாருங்க. என்ன சொல்றாரு கமாலியேல்? முப்பத்தி நான்காவது வசனத்திலிருந்து வாசிக்கணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரையில. ரைட், வாசிக்கிறேன் பாருங்க. முப்பத்தி நான்கு. அப்பொழுது சகல ஜனங்களாலும் கனம் பெற்ற நியாய சாஸ்திரியாகிய கமாலியேல் என்னும் பேர் கொண்ட ஒரு பரிசேயன் ஆலோசனை சங்கத்தில் எழுந்திருந்து, அப்போஸ்தலரை சற்று நேரம் வெளியே கொண்டு போக சொல்லி அந்த சங்கத்தாரை நோக்கி, இஸ்ரவேலரே, இந்த மனுஷருக்கு நீங்கள் செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். ஏதோ கொலை பண்ணிடுவோம் ஆச்சா பூச்சான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஜாக்கிரதையா இருங்கய்யா, அப்படிலாம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பழைய இன்சிடென்ட்டை இங்க கொண்டு வந்து கோட் பண்ணி காண்பிக்கிறார் அந்த சங்கத்தாருக்கு முன்னால. என்ன சொல்றாரு? ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, இந்நாட்களுக்கு முன்னே தெயுதாஸ் தெயுதாஸ் என்பவன் எழும்பி தன்னை ஒரு பெரியவனாக பாராட்டினான். ஏறக்குறைய நானூறு பேர் அவனுக்கு பின்னால சென்றாங்க. கடைசியில் அவன் செத்து போயிட்டான். தெயுதாஸ் அப்படிங்கிற ஒரு ஆள் செத்து போயிட்டான். அவனுக்கு பின்னால நானூறு பேர் போனாங்க. அவன் செத்து போனோன்னு, தலைவன் செத்து போனோன்னு அவனை நம்பி போன நானூறு பேரும் சிதறடிக்கப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு இன்சிடென்ட்டை கோட் பண்ணி காண்பிக்கிறார். ஒன்று. ரெண்டாவது ரெண்டாவது இன்னொரு இன்சிடென்ட்டை காண்பிக்கிறார். முப்பத்தி ஏழாவது வசனம் என்ன சொல்றாரு? அவனுக்கு பின்பு குடிமதிப்பின் நாட்களிலே கலிலேயனாகிய யூதாஸ் யூதாஸ் என்பவன் எழும்பி தன்னை பின்பற்றும்படி அநேக ஜனங்களை இழுத்தான். அவனும் அழிந்து போனான். அப்ப என்னாச்சு? அவனை நம்பி இருந்த அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்கள். ரெண்டு பழைய இன்சிடென்ட்டை சொல்லிட்டு அதிலிருந்து ஒரு காரியத்தை இப்ப நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த இஷ்யூ பேஸ் பண்ணி ஒரு காரியத்தை சொல்றாரு. அந்த பழைய ரெண்டு கேஸை ரெஃபர் பண்ணி என்ன சொல்றாரு? முப்பத்தி எட்டாவது வசனம், இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், இந்த மனுஷருக்கு, அந்த அப்போஸ்தலருக்கு, அப்போஸ்தலர்களை தானே கேள்வி கேட்டு இருக்கிறாங்க ஆலோசனை சங்கத்துல, இந்த மனுஷருக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒன்றும் செய்யாமல் இவர்களை விட்டு விடுங்கள். அருமையான ஆலோசனை சொல்றார். அதுக்கு அடுத்து சொல்றார் பாருங்க, அதான் பீக்கு. இவர்களுக்கு ஒன்றும் செய்யாம விட்டு விடுங்கள். இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷரால் உண்டாயிருந்ததானால் ஒளிந்து போம். தேவனால் உண்டாயிருந்ததேயானால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது. அருமையா சொல்றாரு அந்த ஆலோசனை சங்கத்துல. இவர்கள் ஏதோ பிரசங்கம் பண்றாங்க பிரசங்கம் பண்றாங்க எருசலேம்ல அப்படின்னு இவர்கள் மேல் நீங்க குற்றம் சாட்டுறீங்க. என்னைக்காச்சும் யோசிச்சு பாத்தீங்களா? இவர்கள் தங்களுடைய சுயமா ஏதோ ஒரு பிரசங்கத்தை பண்ணுகிறார்களா, அல்லது தேவன்தான் இவர்கள் அந்த எருசலேம்ல அந்த பிரசங்கத்தை பண்ண வைக்கிறாரா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமாயா கேட்கிறார் ஆலோசனை சங்கத்துல. தேவன் இவர்களுக்கு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து அந்த எருசலேம் நகரத்துல பிரசங்கம் பண்ண வச்சு நீங்க அவர்களை பார்த்து பிரசங்கம் பண்ணாத பிரசங்கம் பண்ணாத நீ சொன்னீன்னா நீ யாருக்கு விரோதமா சண்டை பண்ற தெரியுமா உனக்கு? அடுத்த வார்த்தையை சொல்றாரு இந்த கமாலியேல் அந்த ஆலோசனை சங்கத்துல, தேவனோட போர் செய்கிறவர்களாய் காணப்படாதபடி பாருங்கள்ங்கிறாரு.
அவர்கள் தேவனால வழி நடத்தப்பட்டு இந்த மாதிரி பிரசங்கத்தை எருசலேம் நகரத்துல பண்ணும் பட்சத்துல அவர்களை பண்ணாத பண்ணாத நீ தடை பண்ணினா தேவனுக்கு விரோதமா நீ சண்டை போட்டு கொண்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி அந்த ஆலோசனை சங்கத்துல இந்த அப்போஸ்தலருடைய சார்பாக இந்த கமாலியேல் எழுந்து பேசுகிறார், வாதாடுகிறார். அருமையான ஒரு கேரக்டரை நான் பார்க்கிறேன். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு டீச்சரு, பவுலுடைய டீச்சரு இந்த கமாலியேல், அப்படிதான் நான் பார்க்கிறேன். இல்லைன்னா ஆலோசனை சங்கத்தில் இவர் அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறது உட்கார்ந்து இருந்து விட்டு போலாமே இல்லையா? ஆனா அந்த அப்போஸ்தலர்களுக்காக ஒரு வழக்காடுகிறாரு. கொஞ்சம் யோசிங்கயா, தேவனால வழி நடத்தப்பட்டு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தா நீங்க யார் அந்த பிரசங்கத்தை தடை பண்ண? அப்படி தடை பண்ணீங்கன்னா தேவனுக்கு விரோதமா நீங்க போர் செஞ்சு கொண்டிருக்கீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ இந்த வேத பகுதியை வாசிக்கும் போது எனக்குள் இந்த கமாலியேலை குறித்ததான ஒரு உயரிய எண்ணம் என்னுடைய மனதுக்குள்ள பிறந்தது பாருங்க. இந்த நாட்களிலும் ஏராளமான தலைவர்கள், ஊழியம் செய்கிற தலைவர்கள் இந்த வேத பகுதியை வாசித்து இதை அடாப்ட் பண்ணா நல்லா இருக்கும் என்றே நான் தனிப்பட்ட விதத்தில் நான் கருதுகிறேன். ஏன்னா ஏராளமான வாலிபர்கள் கர்த்தரால வழிநடத்தப்பட்டு பல இடங்களில் ஊழியம் செய்கிறாங்க. ஆனா சில தலைவர்கள் இவர்கள் பண்றது இது தப்பு அது தப்புன்னு சொல்லி அவர்களை குற்றம் சாட்டி சாட்டி அவர்களை மட்டுப்படுத்தி அமர வைக்கிறார்கள். கண்கூட நான் பார்க்கிறேன். கமாலியேல் சொல்ற காரியத்தை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. குறிப்பா அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது அந்த வசனங்களை ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. தேவனால் உண்டாயிருந்ததானால் நீங்க யாரையா தடை பண்றதுக்கு? தேவனோடு போர் செய்கிறவர்களாக, அவருக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாக நீங்க இருக்க கூடாதையா அப்படிங்கிற அந்த வார்த்தையை நான் உங்க உள்ளத்துல பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே வாட்ச் பார்த்தீங்கன்னா அழகா அற்புதமா இந்த இந்த அப்போஸ்தலர்களுக்கு சில அறிவுரையை அந்த ஆலோசனை சங்கத்தார் சொல்லி அப்படியே அமைதியா அவர்களை வழி அனுப்பி விடுகிறார்கள். அடுத்த வசனத்துல வாட்சி பார்த்தீங்கன்னா தெரியும், நாற்பதாவது வசனம். அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உடன்பட்டு, கமாலியேல் சொன்ன யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து, ஏன்னா வெளியில நின்று இருக்கிறாங்க, உள்ள வாங்கப்பான்னு சொல்லி வரவழைத்து அவர்களை அடிக்கிறாங்க. அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து இனிமேல் பேசுவியா? பேசக்கூடாது, சரியா அப்படின்னு கட்டளையிட்டு அவர்களை விடுதலை ஆக்கினார்கள். நான் சொல்றேன் பாருங்க, இந்த கமாலியேல் மாத்திரம் இந்த இடத்துல தலையை கொடுத்து இந்த இடத்துல அவர்கள் சார்பா ஆலோசனை சங்கத்துல வழக்காடாமல் அமைதியா இருந்திருப்பார் என்று சொன்னால் அங்கேயே இந்த குரூப்பானது இவர்களை கொலை செஞ்சிருப்பாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். சப்போஸ் இந்த கமாலியேல் எழுந்து இவர்களுக்காக வழக்காடவில்லை என்றால் எவ்வளோ அழகா இந்த இந்த இடத்துல கமாலியேலை கர்த்தர் கொண்டு வர்றாரு பாருங்க. ஆனா அந்த கமாலியேல் எவ்வளோ அழகா முன்னால நடந்த ரெண்டு கேஸை ரெஃபர் பண்ணி இவர்களுக்காக வழக்காடி இவர்கள் கொலை செய்யப்படாதபடிக்கு அருமையா அற்புதமா அந்த ஆலோசனை சங்கத்திலிருந்து வழிவிட்டு அனுப்பப்படக்கூடிய ஒரு சூழலை கிரியேட் பண்றாரு பாருங்க கமாலியேல். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அருமையான ஒரு கேரக்டரா பார்க்கிறேன். இவங்க செய்யறதை உங்களுக்கு தெரியுமாயா? சுயமா பிரசங்கம் பண்றாங்களா அல்லது தேவனால் வழி நடத்தப்பட்டு பிரசங்கம் பண்றாங்களா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியலனா அமைதியா விடுங்க. That is the point you have to notice it here. அமைதியா விடுங்க, பண்றதை பண்ணட்டும். கர்த்தர் நடத்தல ஏதோ தங்களுடைய மனமோன போக்குல செய்யறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது டிசால்வ் ஆகி போயிட்டு போகுது, ஆட்டோமேட்டிக்கா அது ஒளிந்து போயிட்டு போகுது. நீங்க ஏன் மல்லு கட்டுறீங்க? அப்படியே விட்டுருங்க. அருமையான ஒரு பிரின்சிபலா நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? கர்த்தர் நடத்தும் பட்சத்துல நீங்க பின்னால பாப்பீங்க, அருமையான ஒரு சிஸ்டம் ஆனது, அருமையான ஒரு காரியமானது கர்த்தரால கட்டி எழுப்பப்பட, இவர்கள் மூலமா எழுப்பப்பட அது வாய்ப்பாய் அமைந்து விடும் அல்லவா? ஒரு காரியம் நடைபெறதுக்கு முன்னாலேயே இப்படி நடந்துட்டா என்ன ஆகுறதுன்னு சொல்லி நீ ஏன் தடை பண்ற? அருமையான ஒரு ஸ்ட்ராட்டஜியா நம்ம இந்த காரியத்தை கருதலாம் என்று நான் பார்க்கிறேன். சரி, இப்போ இன்னொரு காரியத்தை நான் காண்பித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன காரியம் அப்படின்னா, இந்த கமாலியேலுடைய பாதப்படியில உட்கார்ந்தானே பவுல் காரியங்கள்லாம் கற்றுக்கொண்டார் என்று சொன்னேன். இந்த பவுலும் இதே போல நேச்சரை உடையவராக காணப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்துல நீங்க பார்க்கலாம், அங்கே ஒரு டிஸ்பியூட் ஏற்படுகிறது. என்ன டிஸ்பியூட்டு? ஒரு குரூப் ஏஞ்சிட்டு நான் பவுலை சேர்ந்தவன் அப்படிங்கிறாங்க, இன்னொரு குரூப் நான் அப்போலோவை சேர்ந்தவன் அப்படிங்கிறாங்க. பயங்கர ஒரு கேயாஸ் கன்ஃபியூஷன் நடக்குது. அப்போ பவுல் அவர்களுக்கு போதனை பண்றாரு, ஏயா இப்படி நான் இந்த குரூப்பு நீ நான் இந்த குரூப்புன்னு சொல்லி ஏன் இப்படி டிவிஷன் டிவிஷனா இருக்கிறீங்க? நான் பவுலை சேர்ந்தவன் அப்போலோ சேர்ந்தவன் சொல்லிட்டு அவங்களாம் யாரு? பவுல் நட்டான், அப்போலோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்கிறவர் கடவுள், நீங்க ஏன் மல்லு கட்டிட்டு இருக்கீங்க, டிவிஷன் டிவிஷனா பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு அவர்களுக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சமாச்சாரத்தை சொல்றாரு. கமாலியேல் எப்படி அந்த இடத்துல சொன்னாரோ அதுக்கு ஈக்குவலான இந்த இடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? புத்தி உள்ள பத்தாவது வசனம், ஒன்று கொரிந்தியர் மூணு பத்து, பேக்ரவுண்ட்லாம் நீங்களே வாசிக்கொள்ளுங்க. பத்தாவது வசனம் பத்துல இருந்து வாசி பார்த்தீங்கன்னா சொல்றாரு பவுல், புத்தி உள்ள சிற்பாச்சாரியை போல அஸ்திபாரத்தை நான் போட்டேன், வேறொருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல கட்டுகிறான், அவனவன் தான் அதனதன் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். அவன் பார்க்கட்டும் என்ன விதத்தில் அந்த பில்டிங்கை கட்டி எழுப்புறான், தான் எழுப்புகிறான் என்பதை அவன் பார்க்கட்டும்.
அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாக இயேசு கிறிஸ்து அல்லாமல் வேற அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது அப்படிலாம் சொல்லிட்டே வராரு. சொல்லிட்டே வந்து பதினாலு பதினஞ்சு தான் நம்முடைய ஃபோக்கஸ் பாயிண்ட். கமாலியேல் எப்படி அந்த இடத்துல நடந்து கொண்டாரோ அதுக்கு ஈக்குவலுண்டா, கிட்டத்தட்ட ஈக்குவலுண்டா இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம். ஒன்னு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சுல, அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான், ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான். அப்போ நல்லா கவனிங்க, இது முக்கியமான பாயிண்ட். ஒருத்தன் கட்டிட்டு இருக்கிறான், கட்டிட்டு இருக்கிறது நல்லா கட்டி எழுப்பப்படுமா எழுப்பப்படாதா அப்படின்னு இப்போ உனக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாதுல்ல, கட்டிட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கடைசீட்ல முடிவானது விளங்கும் அப்பா. ஒருவன் கட்டினது நிலைத்ததுன்னா அதுக்கு உண்டான கூலியை அவன் பெற்றுக்கொள்வான். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைந்துட்டு போறான். அப்போ இப்பயே நீ வந்து அது பண்ணாத இது பண்ணாத ஏன் நீ தகராறு பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பவுல் இந்த காரியத்தை டீல் பண்றாரு பாருங்க. ஏன்னா இந்த டிஸ்பியூட்டே அதை ஃபோக்கஸ் பண்ணி தான். டிவிஷன் ஏன் வருது அந்த கொரிந்திய சபையில? நான் பவுலை சேர்ந்தவன், நான் பவுலை சேர்ந்தவன், அவரு தான் எனக்கு டீச் பண்றாரு, இவரு பண்ற பாயிண்ட் எனக்கு சரியில்லை, இவரு சொல்ற பாயிண்ட் தான் எனக்கு உகந்ததா இருக்குது அப்படிங்கிற மாதிரி டிஸ்பியூட் வருது இல்லையா? அந்த டிஸ்பியூட்டுக்கு ஒரு சொல்யூஷனை பவுல் கொடுக்கிறாரு. ஓகேப்பா, நான் புத்தியுள்ள சிற்பாச்சாரியவர் அஸ்திவாரம் போடுறேன், வேற ஒருத்தன் கட்டுறான், கட்டிட்டு போகட்டும், எவன் எப்படி கட்டுறான் அப்படிங்கிறத அவன் அவன் கூர்ந்து கவனிக்கட்டும், கடவுள் மேலே உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, முடிவுல ரிசல்ட் அதை காட்டி கொடுத்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான், கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான், அதுவும் அக்னியில் இலகப்படு தப்பினது போல் இருக்கும். அப்போ இந்த ஒன்னு கொரிந்தியர் மூணு பதினாலு பதினஞ்சு அப்படியே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரத்தில் கமாலியேல் எப்படி அந்த இடத்துல சொல்யூஷன் கொடுக்கிறார், அது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இருவருமே டீச்சர் அண்ட் மாணவன், கமாலியேல் அண்ட் பவுல் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி சிந்தனை ஓட்டத்துல தான் தங்களுக்கு முன்னாக வைக்கப்பட்ட அந்த இஷ்யூவை, அந்த டிஸ்பியூட்டை சால்வ் பண்றாங்க, ரிசால்வ் பண்ணுகிறார்கள். அந்த ரிசால்விங் the issue அதை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணி இந்த வேளையில நீங்க பார்க்கும்படியா நான் விரும்புகிறேன். ரெண்டு பேரும் கமாலியேல் பவுல் ரெண்டு பேரும் தங்களுக்கு முன்பாக கொண்டு வரப்பட்ட அந்த இஷ்யூவை எப்படி டேக்கிள் பண்றாங்கிறத மாத்திரம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கமாலியேல் அப்போஸ்தலர் நடுவில் ஐந்தாம் அதிகாரத்தில் அருமையா அந்த டிஸ்பியூட்டை ரிசால்வ் பண்ணி விடுறாரு. அப்போஸ்தலர் தப்பி வைக்கப்படுகிறார்கள். அங்க செய்யட்டும், தேவன் நடத்துகிறாரா அல்லது அவன் சுயமா செய்யறான்னு இப்போ உன்னால டிசைட் பண்ண முடியுமா? முடியாது இல்ல, பண்ணிட்டு போகட்டும். தேவன் சொல்லி அவன் செய்ய போக நீ அதை தடை பண்ணினா நீ தேவனோடு போர் செய்கிறவனாக இருப்ப, அது உனக்கு தேவையாயா அப்படின்னு கமாலியேல் அங்க சொல்றாரு. அதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு ஆலோசனை தான் இந்த இடத்துல ஒண்ணு கொரிந்தியர் மூணுல பவுல் சொல்லுகிறார். ம், அவனும் கட்டட்டும் நானும் கட்டுறேன், கடைசியில எப்படி கட்டடம் நிற்குதுங்கிறத பார்த்துட்டு போவோம். கட்டினது நிலைத்தான் கூலியை பெறுவான், கட்டினது நிலைக்காம விழுந்து போனா அவன் நஷ்டப்படைஞ்சிட்டு போறான், இப்ப நீ ஏன் போய் டிஸ்டர்ப் பண்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை இங்க சொல்றார். ஸோ இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொண்ட காரியம் ஏதோ ஒரு விதத்துல ஒரு புதிய தகவலை உங்க இருதயத்துல கொடுத்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.